ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணு. நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி. லேவியராகமம் 19வது அதிகாரம் 32வது வசனம். பொதுவாகவே வயதானவர்கள் தூக்கமின்மையிலும் வலியிலும் வியாதியிலும் மரணத்தை குறித்த பயத்திலுமே தங்களுடைய வாழ்நாளை கழிக்கிறார்கள். புள்ளி விவரப்படி 92% முதியவர்கள் சர்க்கரை வியாதி, இரத்த கொழுப்பு, பக்கவாதம், இருதய நோய் மற்றும் புற்றுநோய் ஆகியவற்றில் ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 77% முதியவர்கள் இதில் 2 நோய்களையாவது வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். 65 வயதிற்கு மேல் உள்ளவர்களில் 25% பேருக்கு பற்கள் விழுந்துவிடும். முதிர் வயதில் உடலில் உள்ள எலும்புகள் ஆஸ்டியோபோரோசிஸ் என்கிற பாதிப்புக்கு உள்ளாவதால் எலும்பு முறிவு ஏற்பட்டு உடைந்துவிடும். இவ்வகையான பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கு வயதானவர்கள் மேற்கொள்ள வேண்டிய சில வழிமுறைகள்: 1. சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். 2. போதிய ஊட்டச்சத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். 3. ஆரோக்கியமான உணவு உண்ண வேண்டும். 4. கைகளை அடிக்கடி கழுவ வேண்டும். 5. மன அழுத்தத்தை கையாளும் விதத்தை அறிய வேண்டும். 6. போதிய ஓய்வு எடுக்க வேண்டும். 7. தொற்று கிருமியிடமிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். 8. குறிப்பிட்ட காலங்களில் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். 9. வியாதியஸ்தர்களை தவிர்க்க வேண்டும். சொன்ன வழிமுறைகள் வயதானவர்களுக்கு மிகுந்த பலனை தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே சமயத்தில் வயதானவர்கள் தங்களுக்கு வரும் சில அறிகுறிகளை சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. உதாரணமாக, 1. திடீரென்று சோர்வடைதல் அல்லது தலை சுற்றுதல். 2. சுவாசிக்க சிரமப்படுதல் அல்லது நெஞ்சு பகுதி வலித்தல். 3. சரீரத்தில் ஒரு பகுதி மரத்து போதல். 4. பேசவோ அல்லது விழுங்கவோ சிரமப்படுதல். 5. திடீரென்று பார்வை போகுதல் அல்லது மங்கலாக தெரிதல். 6. காயம் இல்லாமலேயே வீங்குதல், தொடர் எடை குறைதல். 7. பசி இல்லாமை, மலம் அல்லது சிறுநீர் வர சிரமப்படுதல். பிரியமான தேவ ஜனங்களே, உங்களில் யாராவது வயதானவர்கள் இருந்தாலோ அல்லது தெரிந்தவர்கள் யாராவது இருந்தாலோ வேதம் தரும் ஆலோசனை, அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். சங்கீதம் 92வது அதிகாரம் 15வது வசனம். ஆண்டவரே, எங்களை முதிர் வயதிலும் கைவிடாதிரும் என்று நாம் ஆண்டவரிடம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.